பராசக்தியின் வடிவமாம் அன்னை துர்க்கையை ஆராதிக்கும் ஒரு விழா. ஆண்டுதோறும் இலையுதிர் காலத்தில் புரட்டாதி ஐப்பசி மாதத்தின் சுக்கிலபட்ச பிரதமையில் தொடங்கி நவமி வரை அன்னை துர்கா தேவியை வழிபடுவார்கள். இதை துர்க்கோற்சவம் என்றும் சரத்காலத்தில் வருவதால் சரத் உற்சவம் என்றும் அழைப்பர். துர்கா பூஜை வரும் பட்சம் தேவி பட்சம் என அழைக்கப்படும். இதற்கு முன் வரும் 15 நாட்கள் பித்ருபட்சம் என அழைக்கப்படும். தேவி பட்சம் அசுவினி சுக்ல பிரதமையில் துவங்கி பௌர்ணமி அன்று லட்சுமி பூஜையுடன் நிறைவரும். இதை மேற்கு வங்கத்தில் அகால போதான் துர்கோட்சப் பூஜா பூஜை என்று அழைப்பர். வங்கதேசத்தில் பகவதி பூஜை என்று இதை சொல்வர். கர்நாடகாவில் தசாரா, மராட்டியத்தில் நவதுர்கா பூஜை, தமிழகத்தில் நவராத்திரி, ஆந்திராவில் பொம்மா கொலுவு என்று வெவ்வேறு பெயர்களில் அழைக்கின்றனர். தமிழ்நாட்டில் பொங்கல், மகாராஷ்டிராவில் பிள்ளையார் சதுர்த்தி போல மேற்கு வங்கத்தின் பெரும் பண்டிகை என்றால் அது துர்கா பூஜைதான். மேற்கு வங்க மாநிலத்தில் செப்டம்பர் 28ஆம் தேதி முதல் துர்கா பூஜை பண்டிகை கொண்டாட இருக்கும் நிலையில் மேற்கு வங்கத்தின் கலாசார உணவான கில்ஷா மீன்களை 1200 டன் அளவில் வங்கதேச நாடு மேற்கு வங்கத்திற்கு பரிசாக அளித்திருக்கிறது. நமக்கு அது நவராத்திரி என்றே தெரியும். துர்கா பூஜை பண்டிகை சமயத்தில் தொடர்ந்து 10 நாட்கள் ஆட்டம் பாட்டம் என மாநிலமே கோலாகலமாக இருக்கும். துர்க்கை வழிபாடு வீதியுலா என்ற பாரம்பரியத்துடன் கில்சா மீனையும் சேர்த்தாக வேண்டும். இந்த கில்சா மீன் வங்கதேசத்தில் உள்ள பத்மா உள்ளிட்ட ஆறுகளிலும் வங்கதேசத்தை ஒட்டிய வங்காள விரிகுடா கடலிலும் கில்சா வகை மீன்கள் அதிக அளவில் கிடைக்கின்றன. கங்கை நதியிலும் கில்சா மீன்கள் கிடைக்கின்றன. வங்கதேசத்திலும் இந்தியாவின் மேற்கு வங்கத்திலும் வசிக்கக்கூடிய வங்காளிகளின் பாரம்பரிய உணவு என்றால் கில்சா மீன்கள்தான். அசாம், திரிபுரா, ஒடிஷா, ஆந்திர பிரதேசம் மற்றும் குஜராத் மக்களுக்கு கில்சா மீன் விருப்ப உணவு. மென்மையான இறைச்சிக்கு பிரபலமான இவற்றை ஆங்கிலத்தில் த ஐலிஷ் மீன்கள் என்று சொல்வதுண்டு. மீன்களின் ராணி என்றும் இதை சொல்வார்கள். வங்காளிகளின் திருமண விழாக்களில் பரிமாறப்படும் விருந்து கில்சா மீன் வகையின்றி நிறைவு பெறாது. 1905ஆம் ஆண்டு நிகழ்ந்த வங்கப் பிரிவினைக்கு முன்பு மேற்கு வங்கமும் வங்கதேசமும் ஒன்றாகத்தான் இருந்தது. தற்போது வேறு வேறாக இருந்தாலும் வங்காளிகளின் மொழியும் கலாச்சாரமும் ஒன்றுதான். அந்த வகையில் வங்கதேசத்திலும் துர்கா பூஜை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த கொண்டாட்டத்தில் கில்சா மீன் உணவு முக்கிய அங்கம் வகிக்கிறது. தங்கள் நாட்டில் தாராளமாக கிடைக்கும் கில்சா மீன்களை தனது தொப்புள் கொடி உரமான மேற்கு வங்கத்திற்கு பரிசாக வழங்குகிறது வங்கதேச அரசு.
மேற்கு வங்க முதல்வருக்கு துர்கா பூஜை பரிசாக பிரத்யேகமாக கில்சா மீன்கள் வந்து சேரும். இது உணர்வுபூர்வ ஒரு அணுகுமுறையாக இன்றளவும் பின்பற்றப்படுகிறது. அன்பின் பிணைப்பு, பாரம்பரியம் மற்றும் மதச்சடங்கின் உயிர் மூச்சு என்று இதை சொல்லலாம். இந்த ஆண்டு நட்புறவின் அடையாளமாக 1200 டன் கில்சா மீன்களை மேற்கு வங்கத்திற்கு அனுப்புகிறது வங்கதேச அரசு. ஒரு கிலோ கில்சா மீனின் விலை 1100 ரூபாய் வரை இருக்கும். கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் நிலவிய அரசியல் குழப்பத்தால் இந்தியாவிற்கு கில்சா மீன்களை ஏற்றுமதி செய்ய முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு தடை விதித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.